ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல வேலை கிடைக்கணும்னு சொன்னால் முருகன் மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லோருக்கும் தாங்க இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலை வருமானத்திற்காக சில வேலைகளை வந்து செய்து தான் ஆகணும் இல்லையா? அது நமக்கு பிடித்த வேலையாக இருந்தாலும் சரி, பிடிக்காத வேலையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை வந்து நடத்தி செல்ல வந்து பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு பொருளாகத்தான் இருக்கிறதா. என்ன செய்கிறது? ஆனால் வந்து பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக வந்து எந்த குறுக்கு வழியையும் வந்து அவசரப்பட்டு தேர்ந்தெடுத்து விட வேணாம். வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலையை தான் வந்து நேசித்து செய்யணும். அந்த வேலை வந்து உங்களுக்கு பிடிக்காத வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில மூலம்தான் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு நன்மை வந்து கிடைக்கும். இது முதல் விஷயம். வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முருகர் வழிபாடுன்னு தான் சொல்லணும். வரக்கூடிய ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் வர இருக்கிறதா. வைகாசி விசாகம் வர வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து முருகரை நினைச்சு வேண்டி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கும் வந்து கை நிறைய சம்பளத்தோடு வேலை கிடைக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆசைப்பட்டவர்களுக்கு நீங்கள் நினைச்சபடி நல்ல வேலையும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவங்களுக்கும் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக கூட முயற்சி செய்து தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது வந்து சரியாகணும்னா, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வந்து உகந்த கிழமை அல்லவா, அந்த நாளில் இருந்து இந்த வழிபாட்டை நீங்கள் துவங்குங்க. நாளையிலிருந்து இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. அதாவது வைகாசி விசாகத்தன்று முருகரை வந்து நீங்கள் சென்று நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் வந்து கையில் நல்ல ஒரு வேலையோடு தான் செல்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு வந்து காலையில் எழுந்து சுத்த பத்தமாக குளித்துட்டு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் முருகர் திருவுருவ படத்திற்கு வந்து ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு முருகருக்கு இரண்டு கற்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், அதாவது ஒரு பிரசாதம் வைத்துட்டு நீங்கள் இரண்டு கைகளை வந்து கூப்பி முருகரை வணங்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். உங்களுடைய அன்றாட வேலையை அதுக்கு பிறகு நீங்கள் துவங்கலாம். பிரார்த்தனையில் வந்து ஒரு துளி சந்தேகம் கூட இருக்கக்கூடாது. முருகா உன்னை நம்பிட்டு நீ தான் எனக்கு வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி கை நிறைய சம்பளத்தோடு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லியும் முழு மனதோடு நீங்கள் என் அப்பனே என்று உரிமையோடு நீங்கள் கேட்டு போராடுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்போ வாங்க நான் அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜராஜச கோத்பூதம் ராஜிவாயத லோசனம் ரதீசகோடி சௌந்தர்யம் தேஹி மே விபுலாம் சரியம். வெறும் நான்கே வரி மந்திரம் தான். மந்திரத்தை தவறாக வந்து படைத்து விடுமோ என்று எல்லாம் பயப்பட வேணாம். ஆரம்பத்தில் சிறு சிறு பிழைகள் வந்தாலும் தவறு கிடையாது. படிக்க படிக்க அது உங்களுக்கு வந்து பழகிடும்னு தான் சொல்லணும். அப்படி நீங்கள் மந்திரத்தை வந்து நீங்கள் தவறாக படித்தாலும் முருகப்பெருமான் கோபித்து கொள்ள மாட்டார். இயன்ற அளவு முயற்சி செய்து நீங்கள் பத்து முறை மந்திரத்தை படிக்கும் போதே உங்களுக்கு வந்து பயிற்சி ஆகிவிடும். மந்திரத்தை உச்சரிக்க வந்து சுலபமாகிவிடும்னு தான் சொல்லணும். நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைக்கு வந்து துவங்கி வைகாசி விசாகம் வரக்கூடிய அந்த நாள் வரை வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்களேன். இந்த ஒரு வார காலத்திலேயே உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், நன்மைகளை வந்து கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோடு முருகனை கும்பிட்டால் நிச்சயம் ஏமாற்றம் இல்லை என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.